Anandhi talks 100% non stop entertainment.
Tamil சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகைகளில் முக்கிய இடத்துல இருக்காங்க அம்மு அபிராமி. துணை நடிகையாக ராம்குமார் இயக்கத்தில் வெளியான ராட்சசன் படத்தின் ரசிகர்களோட கவனத்தை பெற்றவங்க தான் நடிகை அம்மு அபிராமி. அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் தனுஷ் வெற்றிமாறன் கூட்டணியில் வெளியான அசுரன் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அந்த நடிப்புக்கும் அவங்க சிறப்பான பாராட்டுகளை வாங்கினாங்க. அசுரன் படத்தோட வெற்றி தமிழ் சினிமாவில் முக்கிய இடத்தை அம்மு அபிராமிக்கு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பாபா பிளாக் ஷீப், கண்ணகி போன்ற படங்களை தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ ஹாட்ஸ்பாட் என்ற படத்தையும் முடிச்சிருக்காங்க. போன 29ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கான்ட்ரவர்ஷியலான கதையம்சம் கொண்ட இந்த படத்தில் அம்மு அபிராமி தன் பாலின ஈர்ப்பாளர் குறித்த வசனம் ஒன்று பேசியிருப்பாங்க. இது பற்றி படக்குழு செய்தியாளர்கள் சந்திப்பில் அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதற்கு பதிலளித்த அம்மு அபிராமி, இப்போ உலகத்தில் முற்போக்கை நோக்கி எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, காதல் என்றால் அது காதல் தான், அதற்கு வேறு எந்த அர்த்தமும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் காதல் உண்மையானதாக இருந்தால் மட்டுமே போதும்னு சொல்லி, காதல் குறிப்பிட்ட பாலினத்தவரை பார்த்து தான் வர வேண்டும் என்றெல்லாம் கிடையாதுன்னு, அந்த வசனத்தை பேசியதற்காக நான் வெட்கப்பட்டதும் கிடையாதுன்னு சொல்லி, அது ஒன்றும் தவறு கிடையாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.